வணக்கம் மேடம். அதாவது நாளை வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து பிரதமர் அவர்களை சந்திக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களோட கோரிக்கைகள் வேற என்னன்னு சொல்லுங்க.
I think this is the right move. இவ்வளோ நாள் தொடர்ந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணதுக்கு இங்கே சீஃப் மினிஸ்டர் வரணும்னு எதிர்பார்த்ததை விட இந்த ப்ரெஷரை வந்து ஒரு மத்திய அமைச்சருக்கு கொடுக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் ஆசைப்பட்டோம். இப்போ அந்த மூவ் தான் நடந்திருக்கு. அதில் நம்மளுக்கு 100% நம்மளுக்கு ஃபேவராக அங்கே நம்ம சிஎம் பேசணும், நம்மளுக்கு ஃபேவராக அங்கே பிஎம்ஓ ரியாக்ட் பண்ணணும். இதுதான் இப்போ இங்கே இருக்கிற எல்லாரோட ஒரே விஷ்.
அதாவது ராஜலட்சுமி, இவங்க இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நாளைக்கு முதலமைச்சர் சந்திக்க போறது வந்து முழுக்க முழுக்க தங்களுக்கு சாதகமான சில விஷயங்கள் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது தவிர இவர்கள் மாணவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ கவர்னருக்கு வந்து தங்களுடைய ரத்தம் படிந்த ஒரு கையொப்பமிட்ட ஒரு கடிதத்தை கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நம்ம அவங்க கிட்ட கேட்கலாம். நான் கவர்னர் கிட்ட கடிதம் கொடுக்க போறதா சொல்லியிருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
Yes sir, we finally decided that இங்கே நம்ம இவ்வளோ நாளாக இருந்துட்டுருக்கோம். சின்ஸ் ஒன் வீக் அங்கே ப்ரொட்டஸ்ட் நடந்துட்டுருக்கு. யாரும் நம்ம மேலே அக்கறை இருக்க மாதிரி எனக்கு இது வரைக்கும் தெரியல சார். வெயிலில் வாடுறோம், பசியில் கொடுமை, தூக்கம் இல்லை. நேற்று சொன்னாங்க ஒரு இளைஞர் கொசு ரொம்ப கடிக்குது அப்படின்னு. இவ்வளோத்துல எதுக்காக போராடுறோம்? தமிழுங்கிற ஒரே உணர்வு, ஜல்லிக்கட்டு வேணும், நம்ம ஃபார்மர்ஸ் தற்கொலை பண்ணக்கூடாது. ஸோ ஃபைனலாக நாங்கள் என்ன டிசைட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, சட்ட ரீதியாக அணுகலான்னு. இங்கே பாருங்கள், கவர்னருக்கு எங்களோட ரத்தம் படிஞ்ச கையை வச்சு நாங்கள் கொடுக்குறோம். ரத்த தமிழர்களாக நாங்கள் இது செய்யலான்னு இருக்கோம். இதை இப்போ நாங்கள் மாலைக்கு தான் கொண்டு போய் இதை நாங்கள் கவர்னர் கிட்ட சம்பிள்ஸ்மெண்ட் பண்ண போகிறோம். Which means எஸ், இதன் மூலம் மத்திய அரசுக்கு மாநில அரசு அழுத்தம் கொடுத்தே ஆகணும்.
இதன் மூலம் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுப்போம்.
கண்டிப்பா ஜல்லிக்கட்டு வாடி வாசல் திறக்கணும் சார். காலைங்கத்துல சீறி பாயணும் சார். அதை என் தமிழை அடக்கி சந்தோஷப்படணும் சார்.
மாணவர்கள் மீது
அவ்வளோதான் சார்.
இப்போ முதலமைச்சர் வந்து உங்களுடைய போராட்டத்தை கைவிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை இது பண்ணியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை சார், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. சிம்பிளா சொல்றோம், நீங்க இதை நடத்துங்க, நாங்க தானா கலைஞ்சு போயிடுறோம். நீங்க எங்களுக்கு பஸ் ஃபேர் கூட கொடுக்க வேண்டாம், ட்ரெயின் ஃபேர் கூட கொடுக்க வேணாம், நாங்களே போயிடுறோம். நீங்க நடத்துங்க. அலங்காநல்லூர்ல வாடிவாசல் திறக்கட்டும் சார். இங்க இருக்க எல்லா என் சிங்கங்களும் தானா அங்க போயிடுவாங்க சார். அவ்வளோதான்.
அதாவது ராஜலட்சுமி, இவங்க சொல்கிற கோரிக்கைகள் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வாடிவாசல் திறந்து ஆக வேண்டும், அப்பொழுதுதான் எங்களுடைய போராட்டத்தை கைவிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. ஜல்லிக்கட்டு மீதான தடையை நீக்கணும் அப்படிங்கிறத முழு கோரிக்கையை தற்போது இவங்க மாணவர்கள் தரப்பில் வைக்கப்பட்டிருக்கிறது. ராஜலட்சுமி.